கிரியேட்டிவ் என்டர்டெய்னர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் 2K love story பிப்ரவரி 14 முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடைந்தது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை உறுப்பினரும் முன்னாள் மத்திய அமைச்சர் EVKS இளங்கோவனின் மகனுமான திருமகன் ஈவேரா கடந்த 2023ஆம் ஆண்டு மாரடைப்பால் காலமானார். அதனைத் தொடர்ந்து அவரது வெற்றிடத்தை நிரப்ப EVKS elangovan அவரது மகன் திருமகன் வகித்து வந்த ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவைக்கு நடந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று 34 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். எம்எல்ஏவாக இருந்த EVKS இளங்கோவனும் கடந்த 2024ஆம் ஆண்டு காலமானார். அவரது மறைவையொட்டி அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் காங்கிரசுக்கு பதிலாக திமுகவே நேரடியாக களமிறங்கியது. VC Chandrakumar திமுக வேட்பாளராக களமிறங்கினார். திமுக, பாஜக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் தேர்தலை புறக்கணித்த நிலையில் நாம் தமிழர் கட்சி சீதாலட்சுமி என்பவரை வேட்பாளராக களமிறக்கியது. எனவே இந்த இடைத்தேர்தல் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே நேரடி போட்டி ஏற்பட்டுள்ளது. இவர்களுடன் 44 சுயேச்சை வேட்பாளர்கள் என மொத்தம் 46 வேட்பாளர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட்டுள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதியில் 2.25 லட்சம் வாக்காளர்கள் உள்ள நிலையில் அவர்கள் வாக்களிக்க ஏதுவாக 237 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டன. இன்று காலை சரியாக 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. இன்று மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. 5 மணி நிலவரப்படி ஈரோடு கிழக்கு தொகுதியில் 64.02% வாக்குப்பதிவு நடந்துள்ளது. அதன்படி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடைந்தது. மேலும் வாக்கு எண்ணிக்கைகள் வரும் பிப்ரவரி 10ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரியேட்டிவ் என்டர்டெய்னர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் 2K love story பிப்ரவரி 14 முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.